இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
எல்லா அற்புதங்களையும் நோய்களையும் உலகிலிருந்து அகற்றக்கூடிய வல்லமை படைத்த இயேசு ஆண்டவரே, உமது ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் செய்கின்ற அற்புதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு சவுல் தாவீது அரசனை கொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தார் என்றும், கடவுளின் அருளால் எவ்வாறு தாவீது அரசன் காப்பாற்றப்பட்டார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், பலரை ஆண்டவர் குணமாக்கினார் என்றும், நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட முயற்சி செய்தனர் என்றும், தீய ஆவிகள் அவரை கண்டபோது இறைமகன் நீரே என்று கத்தியதை பற்றி பேசுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாக இந்த உலகத்திலே அருளையும் ஆசீர்வாதத்தையும் தன் வாழ்க்கை மூலமாக மக்களுக்கு கொடுத்தார். இப்போது கூட இந்த திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தின் வழியாக, அருளின் வழியாக, அவருடைய உடனிருப்பின் வழியாக எவ்வளவோ அற்புதங்களை நாள்தோறும் உலகில் செய்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரிடத்திலே வரும்பொழுது நம் நம்பிக்கையை முன்னிட்டு அவர் நல்லதை செய்வார். ஆண்டவரை நம்புவோம். நம் கஷ்டங்களில், நம் துன்பங்களில், நம் வேதனைகளில், நம் இயலாமைகளில் ஆண்டவரை நாடி வரும் பொழுது நமக்கு அவர் ஆசீர்வாதத்தை தருவார். ஆண்டவர் விரும்புவதை செய்கிற மக்களாக மாறுவோம். ஆவியின் வல்லமை பெற்ற அப்போஸ்தலர்களைப் போல நாமும் மனமாற்றம் பெற்று பாவத்தை விட்டுவிட்டு இறை வார்த்தையை நம்பி அதன்படி செயல்படுவோம். நமக்கு ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.